ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்முடைய ஊரார் கதை கேளு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு உள்ளது. அது சிறப்பாக சிறப்பு இல்லையான்றது நீங்கள் தான் பதில் சொல்லணும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவில் கமெண்ட்டில் சொல்லும்போது அது தெரிஞ்சுக்கலாம். எனக்குள்ள ஒரு சில கேள்விகள்ங்க. அதாவது கர்நாடக அரசு மேகதாதுவில் அணையை கட்டுறேன்னு சொல்கிறாங்க, அதில் என்ன தப்பு? ஏன் அவங்க கட்டக்கூடாதுன்னு தமிழக அரசு எதிர்த்து போராடுறாங்க, எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க, ஏன்? இப்போது நம்ம மாநிலத்தில் நம்ம அணைகள் கட்டுறதுக்கு யார்கிட்டையாவது நம்ம அனுமதி வாங்கணுமா அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, நம்ம ஏன் கட்டக்கூடாது நம்ம மாநிலத்தில் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன் நம்ம மாநிலத்தில் கனிம வளங்களை பாதுகாக்கிறதுக்கு யாருமே எது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, அதுவும் எனக்கு தெரியல. ஏன் நம்ம மாநிலத்தில் மரங்களை வெட்டுவதற்கும் மரங்களை காடுகளை அழிப்பதற்கும் வனங்களை பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலை வனங்களுக்கு உருவாக்குவதற்கும் காரணம் என்ன, அதுவும் எனக்கு தெரியல. விவசாயிகளுக்கு எந்த வகையில் நன்மை இருக்குது, அதுவும் எனக்கு தெரியல. விளைநிலங்கள் நம்முடைய தமிழகத்தில் விளைநிலங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா அதுவும் எனக்கு தெரியல. இப்படி எதுவுமே தெரியாத ஒரு சூழல் நம்ம தமிழகத்தில் நடந்துகிட்ருக்கு. அதே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும், அதாவது இப்போது நீங்கள் தும்கூர் தாண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹுப்ளி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்வார், அந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் பசுமை அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. அது காரணம் என்ன? வனங்கள் பாதுகாக்கப்படுகிறது, மரங்கள் பாதுகாக்கப்படுகிறது, விளைநிலங்கள் பாதுகாக்கப்படுகிறது, விவசாயிகளின் நலன் அங்கு மேலோங்கி நிற்கிறது, விவசாயிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். அதாவது விவசாயத்துக்கும் விவசாயிகளுக்கும் முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது, கனிம வளங்கள் பாதுகாக்கப்படுகிறது, பாறைகள் உடைக்கப்படவில்லை, மலைகள் குடையப்படவில்லை, மலைகளும் வனங்களும் காடுகளும் அழிக்கப்படல, மரங்கள் வெட்டப்படல, எஞ்சி மீறி வெட்டிய மரங்களுக்கு நிகராக மரக்கன்றுகள் நடப்படுகிறது. இப்படி பல வகையான ஒரு சூழல் அங்கு உருவாகுது.
மலைகள்லேருந்து நீர் கசிஞ்சு அருவி போன்ற ஒரு காட்சி, அருவி மாதிரி அப்படியே அழகாக கொட்டுது. அந்த தண்ணி பாதுகாக்கப்பட்டு அது ஒரு இடத்துக்கு கொண்டு வரப்படுகிறது. அதற்கு ஒரு கால்வாய்கள் அமைக்கப்பட்டு செவ்வனே அவை பாதுகாக்கப்படுகிறது. இப்படி எல்லா வகையிலையுமே ஒரு தன்னுடைய மாநிலத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும், அத்தியாவசிய விஷயங்களையும் செய்யக்கூடிய ஒரு கர்நாடக மாநில அரசு தன்னுடைய மாநில மக்களின் நலனுக்காக மேகதாதுவில் நான் அணையை கட்டி எங்களுடைய தண்ணீரை நாங்கள் சேமிக்கிறோன்னு சொல்லும்போது ஏன் கனிம வளங்கள் பாதுகாக்கப்படலை, கற்கள் உடைக்கப்படுது, மலைகள் தகர்க்கப்படுது, இப்படி எல்லாத்தையுமே செய்யக்கூடிய தமிழக அரசு அதற்கு எதிராக முட்டுக்கட்டை போட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய கேள்விங்க. அந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் யாருமே எனக்கு சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்முடைய இந்த பதிவு பல பேருக்கு போகும், போகுதா போகலையா பார்க்குறவங்க பெரும்பாலும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் அறிவு சார்ந்த முதியவர்களும் இப்படி பல பேர் இருப்பீங்க. உங்களுக்கு தெரியும். அப்படி ஏதாவது உங்களுக்கு அது மாதிரி நல்ல தகவல் அது இதுக்காகத்தான் அப்படிங்கிறது மாதிரி ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா நிச்சயமாக எனக்கு இந்த பதிவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய அறிவுத்திறனை கொஞ்சம் நான் வளர்த்திக்கிறேன். மேபி எனக்கு அறிவு குறைவாக இருக்கலாம், பொது அறிவு இல்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரி தான். இன்னொரு விஷயங்க, நம்ம கர்நாடகா அரசுக்கு மின்சாரம் கொடுக்குறோம், அவங்க தண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பெரும்போக்காக இருந்துகிட்ருக்கு. ஏன் அதை அவங்களால எடுக்க முடியாதா அப்படின்னா, மேகதாது அணை விவகாரம் அவர்களுக்கு சாதகமாய் வரும் பட்சத்தில் நிச்சயம் அதுக்கான முடிவுகளும் கர்நாடக மாநில அரசால் எடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை, அதுதான் நிதர்சனம். அப்படி எடுக்கிறதுனால என்ன தவறு? தவறில்லை. அவர்களுடைய மாநிலத்தில் அவங்க மக்களுக்காகவும் மாநில நலனுக்காகவும் பல விஷயங்களை ஆடம்பரங்களை துறந்து மக்களின் பாதுகாப்பிற்காகவும் கர்நாடகா மாநில மக்களின் நலனுக்காகவும் மண் வளத்திற்காகவும் இப்படி நீர் மேலாண்மைக்காகவும் அவங்க பல திட்டங்களையும் பல புது விஷயங்களையும் அவங்க வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசு மேகதாதுவில் அணையை கட்டினா அவங்க மின்சாரத்துக்கான அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அவங்களுடைய மாநிலம் இன்னும் பன்மடங்கு விவசாயிகளை பாதுகாக்க முற்படும். நம்ம தமிழக அரசு தமிழக மாநிலத்திலேயே இருந்து கொண்டு நான் தமிழகத்தை குறித்ததான ஒரு தவறான ஒரு ஒப்பீனியன் எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு இல்லை. என்னுடைய வேதனை ஒன்றே ஒன்று தாங்க. இங்கேருந்து நாளைக்கு அவங்க மேகதாதுவில் அணையை கட்டுறதுன்னா அவங்களுடைய இடத்திலேயே இருக்க காடுகளை தகர்த்து கற்களை எடுத்து அணைகள் கட்டுவாங்களா? இல்லை. தமிழக அரசின் தமிழகத்திடம் இருந்து பல லட்சக்கணக்கான டன் கல்கள் எடுக்கப்படும். அதுக்கு தமிழக மாநில அரசு ஒத்துக்குமா? ஒத்துக்கும். ஏன்னா இங்கே ஆடம்பரம் தான் முக்கியமாக இருக்குது. நலன், மக்களின் நலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10% அவுட் ஆஃப் 100 அவ்வளோதான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லை நான் தர முடியாது, என்னுடைய மாநில மக்களின் நலனுக்காக நான் இதுக்கு மேலே செயல்பட போகிறேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், நேரம் ரொம்ப அதிகமாக போகும். அடுத்தடுத்த பதிவாக நம்ம பார்ப்போம். Thank you.